வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இட்லியில் ஸ்நாக்ஸ் பண்ணுறோம். இது 4 இட்லி எடுத்து அது நேர் நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நேர் நேராக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதுக்கு இப்போ ஒரு பவுலில் வந்து 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலவையாக கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கு இதில் 2 ஸ்பூனு கடல மாவு சேர்த்துக்கிட்டு அதையும் கலந்து எடுத்துருவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ஏன்னா அந்த கலவைக்கு கொஞ்சம் உப்பு தேவை. இந்த மாதிரி இதையும் கலந்து எடுத்துக்கிட்டு இப்போ இட்லி பீஸ் பீஸாக போட்டிருக்கோம். அந்த பீஸ் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு ஒவ்வொரு பீஸையும் மசாலா தடவி எடுத்து வச்சிடலாம். மீனுக்கு மசாலா தடவுறது மாதிரி இதையும் அதே மாதிரி தடவி எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. நான் இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒவ்வொரு பீஸாக போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா பீஸையும் எடுத்து போட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் ஆனோன்னா இதை அப்படியே நம்ம ஒன்று பரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பரட்டி விடுங்க. மீன் வறுவல் கூட தோற்று போயிருங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா முருகலாக வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லா பீஸையும் போட்டு எடுத்துடுறேன் நான். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதே 4 இட்லி வந்து பொடி பொடியாக பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மசாலா வந்து 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூனு உப்பு சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி கலவையாக கலந்து எடுத்துக்கிட்டு 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பொடி பொடியாக கட் பண்ணியிருக்க இட்லியும் அதில் சேர்த்துருவோம். இதை அப்படியே அழுத்தம் கொடுக்காம அப்படியே மெதுவாக மசாலத்தை எல்லா இதுலேயும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்துட்டு வாங்க இதையும் போட்டு எடுத்துடலாம். இது நல்லா எண்ணெய் காஞ்ச பின்னாடி தான் போடணும். சிக்கன் வறுவல் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பரட்டிட்டு இதை எடுத்துருவோம். இப்போ நல்லா முருகலாக வந்துருச்சு. சிக்கன் விட அதை விட சூப்பராக இருக்கும் பாருங்கள். இருக்க மீதி பீஸையும் போட்டு எடுத்துருவோம். இந்த மாதிரி இட்லியிலே ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. செம டேஸ்டியாக இருக்குங்க. இந்த நுர அடங்கின பின்னாடி எடுத்துக்கலாம். நல்லா முருகலும் உருளைக்கிழங்கு முட்டை நம்ம சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா முருகலாக டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சு பிள்ளைகளுக்கு காமிச்சோம்னா நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். Thank you.